இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய தலைப்பு பகுதியினூடாக என்ன விடயம் பற்றி பேச போகின்றோம் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், இன்றைய பத்திரிகைகளில் அநேகம் படிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தது என்று சொன்னால், காற்றின் தரமானது பாதகமான நிலையில் இருக்கின்றது என்பது குறித்து தான் நாங்கள் பார்த்திருந்தோம். இதனூடாக வந்து எத்தனையோ நோய் நிலைமைகளை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் இந்த காற்றின் தரம் தொடர்பான விடயங்களை நாங்கள் பல விடயங்களில் சொல்லியும் இருக்கின்றோம். இந்த சூழல் மாசுபாடு அடைகின்றது, அது மாத்திரமல்லாமல் இந்த டெங்கு நோய் தொடர்பான விழிப்புணர்வு போன்ற பல விடயங்களிலே வந்து இந்த காற்றை எவ்வாறு நாங்கள் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் போன்ற பல விடயங்களை பேசியிருந்தோம். உண்மையிலேயே வந்து இந்த காற்று நாங்கள் அறியாமலே எங்களுக்குள் நாங்கள் சுவாசிப்பதன் ஊடாக வந்து அதன் நோய்களை வந்து நாங்கள் எதிர்நோக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த காற்று ஏன் மாசுபடுகின்றது, எவ்வாறு மாசுபடுகின்றது என்று சொல்லி பார்க்கின்ற போது பிரதானமாக சொல்லப்படுகின்ற பல விடயங்கள் பற்றி பார்த்தோமானால், இந்த வாகனங்கள் வாகனங்களிலிருந்து வெளிவருகின்ற புகைகள் வந்து இந்த காற்றை மாசுபாடடைய செய்கின்றது. அன்றைய காலத்துடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அன்றைய காலத்தில் இந்த சாதாரணமாக பாடசாலைக்கு செல்வதற்கே நாங்கள் எல்லோருமே நடந்து செல்கின்ற ஒரு பழக்கம் தான் இருந்தது. அதே போல வந்து வேலைக்கு செல்பவர்கள் வந்து துவிச்சக்கர வண்டியை பயன்படுத்திக் கொள்வார்கள். அவ்வாறு இருக்கின்ற போது இன்று சாதாரணமாக எல்லோருமே வந்து இந்த மோட்டார் வாகனங்களை தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொல்லி பார்த்தால் இலகுவாக இருக்கும், உடனே வந்து நாங்கள் வேலைக்கு சென்று கொள்ளக்கூடியதாக இருக்கும், அல்லது வந்து நவீன வளர்ச்சியின் காரணமாக வந்து எல்லோருமே வந்து வாகனங்களை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். அவ்வாறு எல்லோருமே வாகனங்களை பயன்படுத்துகின்ற போது இந்த வாகன புகைகள் எங்களுடைய இந்த காற்றின் தரத்தை மாற்றக்கூடியதாக இருக்கின்றது. அந்த காற்றின் தரத்தை மாற்றுவதனூடாக அது ஏதோ ஒரு பக்கத்தில் எங்களுக்கு தான் அது திரும்ப திரும்ப பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த பிளாஸ்டிக் பொருட்களை எரித்தல் நாங்கள் முன்னரே பார்த்திருந்தோம். இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போது இவையெல்லாம் மீள் சுழற்சிக்கு உட்படுத்தக்கூடிய பொருட்களாக இருக்கின்றன. நாங்கள் இதனை சரியான விதத்தில் பயன்படுத்தி சரியான விதத்தில் அதனை சரியான இடத்தில் கொண்டு சேர்ப்போமானால் அது மீள் சுழற்சியினூடாக மீள் பாவனைக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் நாங்கள் என்ன செய்கின்றோம், அதனை போட்டு எரித்து விடுகின்றோம். அது நிலத்திற்கும் எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அது போல வந்து காற்றிற்கும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இன்று சாதாரணமாக எல்லோருமே சொல்லிக் கொள்ளுகின்ற விடயம் வந்து இந்த மரங்களை நாட்ட வேண்டும். மரங்கள் எல்லோருமே வந்து மரங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக வெட்டி கொண்டிருக்கிறார்கள். சிலரை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் பல ஒரு காடுகளாக இருக்கின்ற இடங்கள் அல்லது வந்து பல தாவரங்கள் இருக்கின்ற இடங்கள் எல்லாவற்றையும் அழித்து குடியிருப்புகளை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறாக எல்லாம் நாங்கள் எங்களுடைய நடவடிக்கைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு வருகின்ற போது இயற்கையிலும் நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் பல விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த பொதுமக்களுடைய கவனக்குறைவு காரணமாகத்தான் இவ்வளவு பிரச்சனைகளுமே வந்து ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் இயற்கையை நேசிக்க பழகுகின்ற போது இயற்கையும் எங்களை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். ஆகிய ஒவ்வொரு விடயங்களிலும் நாங்கள் மிக கவனமானவர்களாக இருக்க வேண்டும். இயற்கையை பாதுகாக்கின்ற போதும் நாங்கள் பல விடயங்களிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக நோய் நொடிகளிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இந்த காற்று மாசுபாட்டால் வந்து எத்தனையோ மூச்செடுக்க சிரமப்படக்கூடிய பிரச்சனைகள், அது மாத்திரமல்லாமல் எவ்வளவோ சுவாச பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாங்கள் அவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். காற்றின் தரம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். அவற்றை கவனத்தில் கொள்ளுகின்ற போது நிச்சயமாக எங்களையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் இல்லையா?
நிச்சயமாக அப்போ இந்த காற்றினுடைய தரம் என்று வரும்பொழுது இன்றைக்கு வந்து இந்த மழைக்காலம் ஆரம்பித்து விட்டாலே இல்லை இந்த குளிர்காலம் ஆரம்பித்து விட்டாலே காற்றினுடைய தரம், காற்றிலே அல்லது சூழலில் இருக்கக்கூடிய ஈரலிப்பு தன்மையினுடைய வீதம் என்பது அதிகரித்து, இந்த வீதம் அதிகரித்து செல்வதால் வந்து காற்றினுடைய தரம் பாதிப்படைவதற்கான வாய்ப்பு இருக்குது. என்றால் சூரிய ஒளியின் அளவு அல்லது வெப்பத்தினுடைய அளவு சூழலிலே குறையும் போது இந்த காற்றின் தரம் பாதிப்படைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போலதான் ஒவ்வொரு இடமும் இந்த மழைக்காலத்திலே காற்றினுடைய தரம், குறிப்பாக இந்த கார்த்திகை மாதம் தொடக்கம் ஒரு மார்ச் மாதம் வரைக்கும் காற்றினுடைய தரம் பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதிலும் குறிப்பாக இலங்கையிலே எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டம் தொடர்ச்சியாக காற்றின் தரம் சிவப்பு எச்சரிக்கை நிலை அடைந்த மாவட்டங்களில் ஒன்றாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. பல புவியியல் ஆய்வாளர்களும் சூழலியலாளர்களும் அதைத்தான் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த காற்றின் தரம் மாசடைந்து வரக்கூடிய ஆசிய நாடுகளிலே வந்து இலங்கையிலே யாழ்ப்பாண நகரம், அந்த நகரங்களிலே வந்து யாழ்ப்பாணமும் இடம் பிடித்திருக்கிறது என்பது எங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பாரிய சிக்கல்களை ஏற்படுத்தப்பட்டது. குறிப்பாக இந்தியாவினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய புதுடில்லியிலே இந்த காற்றினுடைய தரம் மோசமான அளவிலே பாதிக்கப்பட்டு அங்கே எல்லாமே வந்து இந்த பனி புகாராக காணப்படும், வீதியால் பயணம் செய்ய முடியாத அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய காற்று மாசு அப்படியே நேரடியாக எங்களுடைய கொழும்பு பிரதேசங்களுக்கும் பரவுவதாக கூறப்படுது. இப்பொழுது யாழ்ப்பாணத்திலே வந்து இந்த காற்று மாசு என்பது மிகப்பெரிய அளவில் வருகிறது. ஒரு காலத்திலே மூச்சு திணறலை தவிர்ப்பதற்காக யாழ்ப்பாணத்திலே செயற்கை இந்த காற்று பட்டிகள் பொருத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த ஏர் சிலிண்டர்ஸ் பொருத்த வேண்டும், ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் பொருத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம் என்று பல புவியியலாளர்களும் சூழலியலாளர்களும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதே போலதான் இந்த முறையும் வந்து இன்றைய இந்த நாட்களிலே வந்து யாழ்ப்பாண மாவட்டம் காற்றிலே வந்து சிவப்பு எச்சரிக்கை நிலையை அடைந்திருக்கிறது. எனவே பொது வழிகளிலே பயணிக்கக்கூடிய மக்கள் காற்றினுடைய தரம் தொடர்பாக அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். வழியிலே செல்லும் பொழுது முகக்கவசங்களை அணிந்து செல்லுங்கள் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக முதியவர்கள், இளம் பிள்ளை, சிறுவர்கள், அதே போல கர்ப்பிணி தாய்மார்கள், வயது வந்தவர்கள், சுவாச நோய்கள் மற்றும் இருதய நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் முகக்கவசம் அணிந்து வெளியிலே செல்லுங்கள். பெரும்பாலும் வெளியிலே செல்வதை தவிர்த்துக் கொள்வதை கூடிய அளவிலே குறைத்துக் கொள்ளுங்கள் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த சூரிய ஒளி பரவும் ஒரு காலை ஒரு பத்து மணி வரை இந்த காற்றினுடைய தரம் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படும். அதுக்கு பிறகு சூரிய ஒளி மெதுவாக பரவ பரவ காற்றினுடைய தரம் ஓரளவு ஆரோக்கியமான நிலையை எட்டி பிறகு மாலை வழியிலே மீண்டும் அது பாதிப்படையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எனவே அப்படி நீங்கள் நோய்வாய்ப்பட்டவர்கள் அல்லது வெளியிலே செல் செல்ல வேண்டியவர்களாக இருந்தால் ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு பிறகு வெளியிலே சென்று வருவது உங்களை ஓரளவு பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதிலும் நீங்கள் முகக்கவசம் அணிந்து செல்வதும் இன்னும் உங்களை பாதுகாக்கக்கூடிய வழிமுறையாக இருக்கும். எனவே வெளியிலே செல்லக்கூடியவர்கள் இந்த காற்றினுடைய தரத்தின் அது எல்லாருமாக இருக்கட்டும், இந்த உயர்தர பரீட்சைக்காக அதிகாலையிலே எழுந்து பா பாடசாலைக்கு செல்லக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், அதிகாலையிலே வேலைகளுக்கு செல்லக்கூடிய இருக்கட்டும், காற்றினுடைய தரத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக முகக்கவசங்களை அணிந்து கொள்ளுங்கள் என்பதைத்தான் நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே பெற்றோர்களாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள் வெளியில் செல்லும்போது அல்லது இந்த கர்ப்பிணி தாய்மார்கள் கிளினிக்குக்காக வைத்தியசாலைகளுக்கும் சென்று வரும்பொழுது அல்லது இருதய நோயாளர்கள், சுவாச நோயாளர்கள் இந்த விடயத்திலே கூடுதல் கவனம் செலு செலுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் காற்று நாங்கள் காற்றை நாங்கள் தவிர்க்க முடியாது. நாங்கள் உள்ளெடுக்கும் பொழுது எப்படியாச்சும் சுவாசத்தினூடாக அந்த காற்று உள்ளே சென்று வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு வாய்ப்புகள் எல்லாம் கட்டாயமாக நடந்து நடக்கக்கூடிய ஒரு செயல்முறை. எனவே உள்ளே செல்லக்கூடிய காற்று தரமற்ற காற்றாக செல்லும் பொழுது அதனுடைய உடலுக்கு பாரிய அளவான பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்றைய காற்று மாசிலே வந்து கார்பன் துணுக்களுடைய எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கிறது. கார்பன் வந்து எங்கள் உடலிலே பாரிய அளவு பெரிய நோய்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே இந்த காற்று தொடர்பாக நாங்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். குறிப்பாக எந்தெந்த பிரதேசங்கள்னு பார்த்தால் யாழ்ப்பாண மாவட்டமாக இருக்கட்டும், சிலாபமாக இருக்கட்டும், முல்லைத்தீவினுடைய முள்ளியவளை பிரதேசமாக இருக்கட்டும், அதே போல மட்டக்களப்பு பிரதேசமாக, இந்த பிரதேசங்கள் எல்லாம் காற்றினுடைய தரம் மிக மோசமடைந்த நிலையிலே காணப்படும். எனவே அந்த பிரதேசங்களில் வாழக்கூடிய மக்கள் காற்றினுடைய தரம் தொடர்பாக உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. முகக்கவசத்தை கட்டாயம் அணிந்து கொள்ளுங்கள் என்பதைதான் நாங்களும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக கரிகரன் கூறியது போலே வந்து இந்த காற்றின் தரத்தை பாதுகாப்பதற்கு நாங்கள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வதனூடாக எங்களுடைய வாழ்க்கையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் எவ்வாறு எல்லாம் இந்த காற்றை சுத்தமாக வைத்திருக்க முடியும் என்று சொல்லி பார்க்கின்ற போது மிக மிக பிரதானமான விடயமாக நாங்கள் மரங்களை நாட்டுதல் வேண்டும். மரங்களை நாட்டுவதனூடாக அந்த பசுமை மிக்க ஒரு சூழலை உருவாக்குவதனூடாக வந்து ஒரு காற்றின் தரத்தை நாங்கள் சீராக பேணிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். என்று எத்தனையோ பேர் வந்து மரங்களை நாட்டுகின்றோம், ஆனால் பயனுள்ள மரங்களை நாட்டுகின்றோமா அல்ல அந்த மரங்களை நாட்டிவிட்டு அதனை நாங்கள் பராமரிக்கின்றோமா என்று சொல்லி பார்க்கின்ற போது நாங்கள் எங்களை நாங்களே கேள்வி கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆகிய வந்து மரங்களை நாட்டுவோம் என்று சில இடங்களில் பார்க்கின்ற போது வீதியோரங்களில் எல்லாம் மரங்களை நாட்டி இருக்கிறார்கள். அது இப்பொழுது வந்து எல்லோருக்குமே பயன் தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல வந்து நாங்கள் பல்வேறு வழிமுறைகளின் ஊடாக வீடுகளிலே மரங்களை நாட்டுவோம். எங்களால் முடிந்த வரைக்கும் வந்து ஒரு பசுமை மிக்க சூழலை உருவாக்கி கொள்வோம். அவ்வாறு பசுமை மிக்க சூழலை உருவாக்கி கொள்கின்ற போது எங்களுடைய உடல் ஆரோக்கியம் பேணப்படுவதற்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கின்ற இந்த காற்றின் தரம் வந்து சரியான ஒரு நிலைக்கு மாறக்கூடிய தன்மை இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பார்க்கின்ற போது எல்லோருமே இன்று தனிப்பட்ட வாகனங்கள், சிறுவர்கள் முதல் வந்து சிறுவர்களை எடுத்து பார்த்தால் கூட ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிற்பாடு வந்து அவர்களுக்கான தனியான ஒரு வாகனங்களை வந்து பெற்றோர்கள் வாங்கி கொடுத்து விடுகிறார்கள். அதிலே வந்து அவர்கள் பயணம் செய்வதற்கு அனுமதிக்கிறார்கள். இவ்வாறு ஒரு குடும்பத்திலே ஒரு நாலைந்து வாகனங்கள் இருக்கக்கூடிய போல இருக்கின்றது இன்றைய நாட்களில். அவ்வாறு இருக்கின்ற போது எல்லோருமே தங்களுடைய தனிப்பட்ட வாகனங்களை பயன்படுத்துகின்ற போது அதனுடைய அந்த ஒவ்வொரு வாகனங்களுடைய புகைகளும் வந்து எங்களுடைய பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரணியாக அமைந்து விடுகின்றது. ஆகவே இதை நாங்கள் குறைத்துக் கொள்வதற்கு நாங்கள் பொது போக்குவரத்துகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். ரயிலாக இருக்கட்டும் அல்லது பொது போக்குவரத்து பஸ்களாக இருக்கட்டும், அவற்றின் ஊடாக நாங்கள் பயணம் செய்கின்ற போது வந்து இந்த காற்று மாசுபாட்டை நாங்கள் குறைக்கக்கூடியதாக இருக்கின்றது. எல்லோருமே தனிப்பட்ட வாகனங்களில் நாங்கள் என்று சொல்லி தனித்தனியாக சென்று கொண்டிருக்கின்ற போது ஒவ்வொருவரும் வந்து தனியான ஒரு விடயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வந்து நாங்கள் இந்த பொது போக்குவரத்தை பயன்படுத்துவதன் ஊடாகவும் வந்து காற்றின் தரத்தை பேணிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் நாங்கள் பார்க்கின்ற போதும் எங்களுடைய இந்த மின் வாகனங்களை தேர்வு செய்தல், அதாவது எரிபொருள் சார்ந்த வாகனங்கள் இல்லாமல் வந்து மின் சாதனங்கள், அதாவது மின் மின்சாரத்தில் அல்லது சார்ஜ் போட்டு பயன்படுத்தக்கூடிய அந்த வாகனங்களை தெரிவு செய்வதன் ஊடாக வந்து எங்களுடைய இந்த காற்றின் தரத்தை பேணிக் கொள்வதாக இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் நான் ஏற்கனவே சொன்னது போலே வந்து இந்த கழிவுகளை சரியான விதத்தில் கொண்டு சேர்த்தல், பிளாஸ்டிக்காக இருக்கட்டும் பொலித்தீன் கழிவுகளாக இருக்கட்டும், இவற்றை வந்து சரியான இடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும். ஒரு பொலித்தீன் வந்து நாங்கள் புதைத்து விடுகின்ற போது அது உக்குவதற்கு பல வருட காலங்கள் ஆகின்றன. அந்த பல வருட காலங்களாவது மாத்திரமல்லாமல் வந்து இந்த நிலத்திற்கு அவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. நீர் வசதி குறைகின்றது. அது மாத்திரமல்லாமல் மழை நீர் வந்து மண் உறிஞ்சுவதற்கு வந்து அது அனுமதி அளிக்காமல் போகின்றது. அதாவது அந்த பொலித்தீன் படைகள் வந்து சூழ்ந்திருப்பதனால் வந்து மண்ணில் வந்து தண்ணீரை உறிஞ்ச முடியாத ஒரு தன்மை இருக்கின்றது. ஆகவே இவற்றையெல்லாம் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனை எரிப்பதனூடாக அதிலிருந்து வெளிவருகின்ற அந்த வாயுக்கள் வந்து எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே சரியான விதத்தில் நாங்கள் பாதுகாக்க வேண்டும். இன்று நாங்கள் பார்க்கின்ற போது நாங்கள் சாதாரணமாக பயன்படுத்துகின்ற இந்த ஷாப்பிங் பேக்கில் எல்லாம் வந்து சாதாரணமாக வந்து என்ன நடக்கின்றது, இப்பொழுது பணம் கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. முதல் வந்து இலவசமாக தந்திருக்கிறார்கள். இந்த மாற்றம் உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்னராக எங்களுடைய வடக்கு மாகாண ஆளுநர் வந்து சொல்லியிருந்தார், தை ஜனவரி மாதத்திலிருந்து, அதாவது வருகின்ற தை மாதத்திலிருந்தே வந்து இந்த பொலித்தீன் பாவனை முற்றுமுழுதாக தடை செய்யப்பட வேண்டும். அதிலும் குறிப்பாக வந்து இந்த லஞ்ச் டிஷ்யூக்கள் வந்து பயன்படுத்துவது தடை செய்யப்பட வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருந்தார்கள். இந்த ஒவ்வொரு நடவடிக்கைகளும் வந்து இந்த அரசாங்கம் மேற்கொள்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கைகளும் உண்மையிலேயே வந்து எங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய விடயங்களாக அமைந்திருக்கின்றன. ஆகவே இவற்றை நாங்கள் கேட்பது மாத்திரமில்லாமல் அவற்றை பின்பற்றுபவர்களாகவும் பழக வேண்டும். சரியான விதத்தில் நாங்கள் பணம் கொடுத்து ஒரு பொருளை வேண்டுகின்ற போது அது பெறுமதியான பொருளாக நாங்கள் கருதுகின்றோம். இலவசமாக கிடைக்கின்ற போது அது இலவசமாகத்தானே தருகிறார்கள் என்று சொல்லி நாங்கள் அதனை ஒரு அலட்சியப்படுத்தி விடுகின்றோம். ஆகவே ஒரு குறிப்பிட்ட நாட்களின் பிற்பாடு பணம் கொடுத்தாலும் அந்த பொருளை வாங்க முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே வந்து நீங்கள் இந்த பொலித்தீன் பைகளாக இருக்கட்டும் அல்லது வந்து இந்த பிளாஸ்டிக் பொருட்களாக இருக்கட்டும், அவற்றை வந்து மீள் சுழற்சிக்காக நீங்கள் சரியான வகையில் சரியான இடத்திற்கு கொண்டு செல்கின்ற போது அது எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் நாங்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் நாங்கள் பார்க்கின்ற போது சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கின்ற இயந்திரங்களை நாங்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமில்லாமல் சமூகத்திற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். பாடசாலைகளாக இருக்கட்டும் அல்லது வந்து சமூக பொது இடங்களாக இருக்கட்டும், அங்கு நாங்கள் சென்று விழிப்புணர்வுகள் எவ்வாறான பாதிப்புகளை நாங்கள் ஏற்படுத்துகின்றோம், அது மாத்திரமல்லாமல் வந்து அதனால் நாங்கள் எதிர்கொள்ளுகின்ற விளைவுகள் என்ன போன்ற பல விடயங்கள் சம்பந்தமாக விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற போது பல மக்களுக்கு இது தொடர்பான தெளிவு ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. சிலர் நினைப்பார்கள், நான் ஒரு பேக்கை எறிந்து விட்டால் அல்லது நான் ஒரு பேக்கை வந்து எரித்து விட்டால் தான் பாதிப்பா, எல்லோருமே வந்து பயன்படுத்துகிறார்கள் தான் என்று சொல்வார்கள். உண்மையிலேயே வந்து முதலில் நாங்கள் எங்கள் மத்தியில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அவ்வாறு ஒவ்வொரு வரும் மாற்றத்தை கொண்டு வருவதனூடாக இந்த இயற்கை சூழலை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான வழிமுறைகளை பின்பற்றி நாங்கள் இயற்கையோடு ஒன்றித்து வாழுகின்ற போது நிச்சயமாக நோய் நொடிகளற்ற வாழ்க்கையை வாழக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இன்றைக்கு ஒரு பத்து வருடங்களுக்கு அல்லது இருபது வருடங்களுக்கு முன்னர் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இவ்வாறான ஒரு பிரச்சனைகளை நாங்கள் கேட்டறிந்திருக்க மாட்டோம், சிந்தித்திருக்க மாட்டோம். என்று சொன்னால் அவ்வாறு இயற்கையோடு ஒன்றித்து உணவு வகைகளாக இருக்கட்டும் அல்லது வந்து நாங்கள் பயன்படுத்துகின்ற பொருட்களாக இருக்கட்டும் அல்லது மருத்துவ சார்ந்த பொருட்களாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் நாங்கள் இயற்கையோடு ஒன்றித்தே பயண பயணித்துக் கொண்டிருந்தோம். இயற்கையோடு ஒன்றித்தே அவற்றை வந்து செயற்படுத்தி கொண்டிருந்தோம். ஆனால் இன்று நாங்கள் பார்க்கின்ற போது இந்த நவீன உலகத்திலே வந்து எல்லாம் வந்து இயந்திரமயமாகிக் கொண்டே இருக்கின்றது. ஆகவே வந்து மாற்றத்திற்கேற்ப நாங்கள் மாறினாலும் எங்களுடைய இயற்கையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் எங்களையும் பாதுகாத்துக் கொண்டு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த காற்றின் தரத்தையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இல்லையா ஹரிகரன்?
நிச்சயமாக இப்போ இந்த காற்றின் தரத்தை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய இந்த கண் வைத்திய நிபுணர் திரு மரல மலரவன் அவர்கள் ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறார். அது என்னவாக இருக்கிறது என்றால், யாழ்ப்பாணத்திலே பாவிக்கக்கூடிய இந்த சுண்ணாம்பு, வெற்றிலை போடுவதற்கு நாங்கள் பாவிக்கக்கூடிய சுண்ணாம்பு வந்து கண் பார்வையை இல்லாமல் செய்கிறது. குறிப்பாக இதுவரை யாழ்ப்பாணத்திலே ஆறு பேர் இந்த சுண்ணாம்பினால் வந்து வெற்றிலைக்கு போடக்கூடிய சுண்ணாம்பினால் ஆறு சிறுவர்களுக்கு கண் பார்வையிலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதிலே இருவர் வந்து முற்றாக கண் பார்வையை இழந்திருக்கிறார். குறிப்பாக பெரியவர்கள் பாவிக்கக்கூடிய இந்த சுண்ணாம்பு கண்ணிலே படுவது அல்லது அவற்றினுடைய அந்த வாயுக்கள் கண்ணிலே படுவதன் மூலம் கண்ணுக்கு இந்த சுண்ணாம்பு பாரிய சேதத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எனவே பெரியவர்கள் சிறுவர்களுடைய கைகளிலே படக்கூடிய இடங்களில் அல்லது சிறுவர்கள் எட்டி எடுக்கக்கூடிய இடங்களிலே வந்து இந்த சுண்ணாம்பை வைத்திருப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அல்லது சிறுவர்கள் இருக்கக்கூடிய வீடுகளிலே இந்த வெற்றிலை போடுபவர்கள் இந்த சுண்ணாம்பு பாவனையை தவிர்த்துக் கொள்வது நல்லது என்று அவர்கள் தெரிவித்தார்கள். அதே போல இந்த கண் சுகாதாரம் தொடர்பான பல்வேறு செய்திகளை நேற்று வெளியிட்டிருந்தால், இந்த சிறுவர்களுடைய கண்களிலே இந்த கல் மண் போன்ற விடயங்கள் விழுந்தால் இந்த முளைப்பாலை விடுவது அல்லது சேவலுடைய ரத்தத்தை விடுவது போன்ற செயற்பாடுகளை நிறுத்திக் கொள்ளுங்கள். அவை வந்து கிருமி தொற்றை ஏற்படுத்தி பலருக்கு கண் பார்வை இல்லாமல் செய்கிறது, நிரந்தரமாக கண் பார்வை பறிக்கக்கூடிய விடயங்களாக இருக்கிறது. எனவே இந்த விடயங்களிலே கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று செய்தி விடப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறான சுகாதார நடவடிக்கைகள் நாங்கள் கடைபிடித்தாக வேண்டும். குறிப்பாக இந்த மழைக்காலங்களிலே வந்து சுகாதார சீர்கேடுகள் இன்னும் பெரிய அளவிலே ஏற்பட்டுக் கொண்டிருக்கும். குறிப்பாக சூழலுடைய சமநிலை குழம்பி காணப்படும், சூழலிலே ஈரழிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். நாங்கள் இலவே கூறியது போல ஈரழிப்புத்தன்மை குறையும் பொழுது வந்து சூழலை வந்து இந்த கிருமி தொற்றுகள் அல்லது ஏனைய காரணிகளுடைய பெருக்கம் அதிகமாக இருக்கும். அதுக்காகத்தான் நாங்கள் இந்த காலங்களில் இந்த விளக்குகள் கொளுத்தி, காற்றை விளக்கிடும் தீப்பந்தங்கள் எல்லாம் கொளுத்தி சூழலுடைய ஈரழிப்பு தன்மையில் இருக்கக்கூடிய இந்த கிருமிகளை அழிக்கும் செயற்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டோம். எனவே இந்த காலம் நோய் பரவலுக்கு ஏதுவான காலமாக இருக்கிறது. குறிப்பாக டெங்கு, சிக்கன் குனியான்றது இன்னும் பெரிய அளவில் இந்த வருடம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. கடந்த வருடத்தை போல் எலிக்காய்ச்சலுக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. எனவே இந்த முறை மழை வீழ்ச்சி இன்னும் பெரிய அளவில் ஏற்படாத காரணத்தினால் எலிக்காய்ச்சல் பரவல் இன்னும் கட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இருக்குது. எனவே அந்த விடயங்களிலும் நாங்கள் கவனம் செலுத்திக் கொள்ளணும். அதே போல் இந்த காற்றின் தரம், காற்று நீர்நிலைகளை நாங்கள் ஓரளவுக்கு தவிர்த்துக் கொள்ளலாம். ஆனால் காற்று நாங்கள் அன்றாடம் சுவாசிக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. எனவே காற்று தொடர்பாக மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும். அதே போல் இப்படியான மாசடைந்த சூழலில் நீண்ட நேரம் சுவாசிப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். மாசடைந்த சூழல்னா அந்த வேலையை முடித்துவிட்டு அந்த இடத்திலிருந்து மிக விரைவாக விலகிக் கொள்ளுங்கள். உங்களுடைய வீடுகளுக்குள் சென்று விடுங்கள். இந்த மாசடைந்த காற்றை நீண்ட நேரம் சுவாசிப்பது என்பது நீண்ட பெரிய நோய் நிலைமைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கிறது என்று கூறுவார்கள். எனவே இந்த விடயங்களிலே பெற்றோர்கள் கூடிய கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். வெளியிலே செல்லக்கூடியது விடுமுறை காலம் என்ற ரீதியிலே மாணவர்கள் வெளியிலே சென்று வருவார்கள், விளையாட செல்வார்கள், விளையாட்டு மைதானங்களுக்கு சென்று வருவார்கள். எனவே அவர்கள் வெளியிலே செல்லும் பொழுது இந்த முகக்கவசங்களை அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். அதே போல வீட்டிலிருந்து வெளியேறக்கூடிய முதியவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் விடயங்களிலும் மீண்டும் மீண்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதைத்தான் நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியது. குறிப்பாக யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கொழும்பு, சிலாபம், மட்டக்களப்பு போன்ற பிரதேசங்களில் இந்த காற்றினுடைய தரம் மோசமான நிலை, சிவப்பு எச்சரிக்கை மட்டத்தை அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்கள் மீண்டும் காற்றினுடைய தரம் தொடர்பாக உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள் என்பதைத்தான் நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக கரிகரன் கூறியது போலே வந்து நாங்கள் இந்த காற்றின் தரத்தை பாதுகாப்பதனூடாக இயற்கையை நேசிக்க பழகின்றோம். அது மாத்திரமல்லாமல் பல நோய்களிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்கின்றோம். சில சமயங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது இன்றைய நாட்களில் ஒரு ஆரோக்கியமாக நாங்கள் வாழ்வதற்கே அடிப்படையான ஒரு விடயமாக இந்த காற்று, நிலம், நீர் ஆகிய விடயங்கள் இருக்கின்றது. நாங்கள் உதாரணமாக பார்க்கின்ற போது இந்த நீர்நிலைகள் இந்த காலநிலை மாற்றம் காரணமாக இந்த நீர்நிலைகளும் வந்து மாற்றத்துக்கு உட்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இதன் ஊடாக வந்து தொற்று நோய்களும் ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு விடயங்களிலும் நாங்கள் மிக மிக கவனமானவர்களாக இருக்க வேண்டும்.
இவ்வாறு நாங்கள் காற்றி தர காற்றின் தரங்களை பாதுகாப்பதனூடாக சுற்றுச்சூழலை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கின்றது, உயிர் நிலைமைகளை வந்து பாதுகாக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக வந்து எத்தனையோ உயிர்கள் நாங்கள் இயற்கையாக மரணம் எய்வதை பார்க்கிலும் வந்து இந்த காற்று மாசுபாடுகள் காரணமாக எத்தனையோ உயிர்கள் வந்து இறக்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே இந்த உயிர்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் நாங்கள் பல விடயங்களை அடைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக சுற்றுச்சூழல் என்று சொல்லி பார்க்கின்ற போது இவையெல்லாம் மிக மிக பிரதானமான விடயமாக இருக்கின்றது. ஆகவே இயற்கையை நேசிப்போம், இயற்கையை நேசிப்பதனூடாக எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்ற அன்புடன் கலைஞர் ஜெயக்குமார் மற்றும்
நான் உங்கள் கரிகரன். நன்றி நேயர்களே.